மூணு வகையான மூலிகை பொருள் போட்டு அடை சுட்டுருக்குறாங்க. இந்த அடை வந்து திங்கிறதுக்கு சளி இருமலுக்கு நல்லது. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையில இது மாதிரி தான் சுட்டு கொடுப்பாங்க, அரிசி மாவு கலந்து. அப்பா சூடு தாங்கலையா, எடுக்க முடியல. ஓ கனி ரொம்ப சுடுதே, இந்த காத்தாடியாக தான் போடுறியா? ரொம்ப கடுமையாக இருக்கா சூடு. எங்கள் அம்மா இப்படி தான் செஞ்சு கொடுக்கும். அப்போ வந்து பெருசாக சுடும், ஒரு தோசைக்கல்ல ஒன்று தான் சுடும், இது கூட கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இந்த நெஞ்சு சளிக்கு வந்து வரட்டு இருமலை இருமுறமில்ல நெஞ்சு சளி பிடிச்சிக்கிட்டு மூச்சு இப்படி தான் ஒத்து கொடுக்கும் அம்மா. இந்த சூடு பத்தியா சூடு தாங்கலை, அப்பாடி கடுமையாக இருக்கப்பா, சூடு அந்த அளவுக்கு இருக்குடா. இப்படின்னா இந்த மயிர்காம்பு வழியாக உள்ற போயிருமா.
சரிங்க தாப்பா, இதை ஒத்தடம் கொடுத்துட்டு திரும்ப நம்ம சாப்பிடலாம்ல?
சாப்பிடலாம் சாப்பிடலாம், நான் அப்படி தான் சாப்பிடுவேன். இது ஒன்றும் பண்ணாத, நம்ம தான் குளிச்சிட்டோம்ல, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது.
ம். ம்.
நம்ம ஊர் கிருமி கிருமியெல்லாம் இருக்காது.
ஆ.
சோப்பு போட்டு குளிச்சாச்சு. இப்படி ஒத்தரை கொடுத்தாக்கா அந்த மயிர்காம்பு வழியாக உள்ற போய் இந்த நெஞ்சு சளியெல்லாம் கரைச்சிருமானந்தி.
ஆ.
இந்த மூலிகை போய் நம்ம சாப்பிட்றத விட இந்த அந்த ஆவி வழியாக அந்த சூட்டோட இறங்குதில்ல, அப்படியே கரைச்சி விடுமா.
ஆ, அவ்வளோ பவரு.
அப்படியே மாத்திரையில் கரைக்கிறாங்களே சளி, அது மாதிரி இது கரைக்குமா.
ம்.
அப்படி அப்படி தான் சூடு பொறுக்குது ஓரளவு
வேணா சூடுக்க பொறுக்கிற அளவுக்கு இருக்குதுங்களா?
சரிண்ணே.
சுடுது. இருந்தாலும் சட்டி சட்டி எடுத்து போடுறேன்னா சூடு தாங்க முடியாமல்.
சரி, இது சாப்பிட்லாமா தூக்கி போடுறதா?
ஆ இந்த பாரு தம்பி நான் என்ன பண்ணுறேன்னு அதே மாதிரி சூப்பராக சாப்பிட்லாங்க. இதில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தால் கூட நம்ம உடம்புலையும் உப்பு இருக்குல்ல, இதை சேர்த்து சாப்பிடலாம். இதனால ஒன்றும் கெடுதலே இல்லை. அதெல்லாம் மூலிகை பொருள் இல்லை, அதனால ஒன்றும் பண்ணாது, அருமையாக இருக்கு பாருங்க தம்பி.
என்ன என்ன கலந்துருக்குண்ணா இந்த அடையில்? என்ன கலந்துருக்கு?
இது இதில் வந்து முள்ளு முருங்கை எல்லாம் தம்பி இந்த கொழுத்தா பறித்து எடுத்துருக்குறோம்.
ம்.
அடுத்தது வந்து மொசு மொசுக்கா, இன்னொன்று தூதுவளை. இது மூணையும் ஒன்றா மிக்ஸ், அரிசி மாவு, இது நாளையும் ஒன்றா கலந்து அரைச்சி இப்போ மூலிகையோட சுட்டுருக்காங்க. இந்த இருமலுக்கு தகுந்தது இது செமையாக இருக்குது. தின்னு பாருங்க. ரெண்டே நாளையில் உங்களுக்கு சளி எவ்வளோ வறட்டு இருமலாக இருந்தாலும், சளி மூச்சு விட முடியாமல் மூக்கடைச்சிருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சூட்டோட தோசைக்கல்லில் போட்டு சுட்டு நெஞ்சில் ஒத்தரம் கொடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். நீங்கள் வந்து வீடியோவில் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
அதான், அது மட்டும் கிடையாது, அது மட்டும் கிடையாது, மிளகும் சேர்த்துருக்குறோம், இஞ்சியும் சேர்த்துருக்கோம்.
ஆ இது இதில் சளிக்கு உள்ளது தான்.
இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா மெயினாக ஜல்லிக்குள்ளது தான்.
இந்த இந்த மூலிகையே வந்து ஆனந்தி நைட்டு தின்னோம்னா காலையிலே இதோட எஃபெக்ட் தெரியும்.
இதையும் சேர்த்துருக்கோம். ம்.
ஆனந்தி கலக்கலப்பு இது என்னென்னு காலையிலே தெரிஞ்சு போயிடும் இதோட விஷயங்கள்.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணே.
ஆ
சில பேர் அச்சப்படுவாங்க, என்னடா உடம்புல பட்டு தொட்டுட்டு அதை சாப்பிடுவாங்க.
உங்களுக்கு அச்சமாக இருந்தால் சும்மையாக சாப்பிடுங்க. எனக்கு அச்சம் இல்லை, எனக்கு எங்கள் அம்மா அது மாதிரி பண்ணி கொடுத்துச்சு, நான் சாப்பிட்றேன். உங்களுக்கு இது மாதிரி அச்சமாக இருந்துச்சுன்னா இது மாதிரி அடையை சுட்டு சும்மையாக சாப்பிடுங்க, அதனால ஒன்றும் இல்லை. நீங்கள் இது மாதிரி நெஞ்சில் ஒத்தரம் கொடுத்து சாப்பிட்றதுக்கு அச்சப்பட்டீங்கன்னாக்கா அச்சப்பட்டீங்கன்னா இந்த அந்த சளி இதெல்லாம் குணமாகறதுக்கு நாலு நாள் ஒரு வாரம் கூட ஆகும். ஆனால் ரெண்டே நாளில் குணமாகணும்னா இது மாதிரி சூடு தான் வச்சுக்கோங்க. சூடு வைக்கிற போது அப்படி நீங்கள் அச்சமாக இருந்துச்சுன்னா மெல்லிய துணி, வெள்ளை துணியாக இருந்துச்சுன்னா நெஞ்சத்தில் அந்த துணியை வச்சுக்கிட்டு அந்த துணி மேலே சூடு பொறுக்கிற அளவுக்கு வச்சு சாப்பிடுங்க. ரெண்டே நாளில் சரி அஞ்சு போயிடும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கே தெரியும். அது என்னென்னு பாருங்கள், எவ்வளோ செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு, திங்கிறதுக்கு. சூடு தம்பி, நாய் பறக்கிறதுல சுடுது.
ஆ, கடுமையான சூடாக இருக்காண்ணே.
ஆ கடிக்க முடியாது என்னால் பல்லும்.
உப்பு கொஞ்சம் ஏறு- கொஞ்சம் அதிகமாக இருக்குமா உப்பு?
ஆ இப்போ நான் நெஞ்சில் ஒத்துனதுனால உப்பு லேசாக தெரியுது, உப்பு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே தானே சாப்பிட்றேன், அதனால ஒன்றும் இல்லை.
சரி சரி சரி.
காலையில் அந்த சளி பூரா கணிச்சு மாதிரி போயிடும் எனக்கு.